அன்பர்களே, மேடைதோறும் புரட்சி புரட்சி என்று முழங்கி பகுத்தறிவு குறித்து பேசி வந்த பல கம்யூனிஸ்ட் புரட்சி தோழர்களும் இன்று பிரயாக்ராஜில் கும்பமேளாவில் நீராடி புனிதமடைந்து வருகிறார்கள். அன்பர்களே, பிரயாக்ராஜில் நடந்து வரும் மகா கும்பமேளா சிவராத்திரியுடன் நிறைவடைய உள்ளது. தினமும் கோடிக்கணக்கான மக்கள் இங்கு வந்து புனித நீராடி செல்கின்றனர். இதுவரை அறுபது கோடிக்கு மேல் மக்கள் இங்கு வந்து நீராடி சென்றதாக கணக்குகள் தெரிவிக்கின்றன. அரசியல், சினிமா பிரபலங்கள் ஏராளமானோர் இங்கு வந்து புனித நார்கள். இத்தனை கோடி மக்களுக்கும் தேவையான வசதிகளை உத்தரப்பிரதேச அரசு சிறப்பாகவே செய்துள்ளது. இது ஒரு புறம் இருக்க, சிலர் அங்குள்ள சிறிய சிறிய குறைகளை பூதாகரமாக்கி தண்ணீர் சுத்தமில்லை என்றெல்லாம் பேசினார்கள். அவர்களுக்கு உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் அருமையான பதிலடி கொடுத்துள்ளார். கடுகுகள் அங்கே பிணத்தை பார்த்தன, பன்றிகள் அங்கே அழுக்கை பார்த்தன, நம்பிக்கை கொண்டோர் ஒழுக்கத்தை பார்த்தனர், பக்தர்கள் அங்கே கடவுளை பார்த்தனர் என்றவர் பதிலளித்துள்ளார். இந்த கும்பமேளாவின் சுவாரஸ்யம், கடவுள் இல்லை என்று முழங்கி வந்த பலரும் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் இங்கு வந்து புனித நீராடினார்கள் என்பதே. கேரளாவைச் சேர்ந்த பிரபல எஸ் எஃப் ஐ மாணவர் அமைப்பின் தலைவர் ஜலீன் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கல்லூரியில் நடந்த அடிதடி வழக்கில் போலீசில் சிக்காமல் இருக்க தலைமறைவானார். அதற்கு அவர் தேர்வு செய்த இடம் அன்று நடந்த கும்பமேளா. ஆனால் அந்த கும்பமேளா இந்த எஸ் எஃப் ஐ தலைவரிடம் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. ஆன்மீகத்தில் அவர் நாட்டம் கொள்ள தொடங்கினார். பின்னர் பிரஸ் கிளப்பில் இதழியல் படிக்கும் போது முதல் வகுப்பில் தேறியவர் மாத்ருபூமி உள்ளிட்ட பிரபல பத்திரிகைகளில் வேலை பார்த்தார். அதன் பின்னர் சலின் சன்னியாசியாகவே மாறினார். இப்போது நடந்து வரும் மகா கும்பமேளாவில் அந்த தோழர் ஜூனா அகாடா என்ற பெரிய சன்னியாசி சமூகத்தின் மகாமண்டலேஸ்வரர் என்ற பதவியில் நியமிக்கப்பட்டுள்ளார். தீவிர தோழராக இருந்த சலினின் இப்போதைய பெயர் ஆனந்தவனம் பாரதி. இவரது ஏற்பாட்டில் இந்த முறை கும்பமேளாவுக்கு வரும் மலையாளிகள் தங்க ஒரு டென்ட் அமைக்கப்பட்டது. இங்கு வந்து ஓம் நமச்சிவாய என்று ஒருவிட்ட பலரும் இதற்கு முன்னர் இன்குலாப் ஜிந்தாபாத் என்று கையை முறுக்கி வானில் எறிந்த பழைய புரட்சி தோழர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரபல நடிகை நிகிலா விமலின் அக்கா அகிலா விமல் கல்லூரியில் படிக்கும் போது தீப்பொறி பறக்கும் இடதுசாரி மாணவர் தலைவர். நடிகை நிகிலா சமீபத்தில் ஒரு பேட்டியில், எங்கள் அப்பா நக்சலைட்டாக இருந்தவர், நான் இன்று கம்யூனிஸ்டாக இருக்கிறேன் என்று கூறியிருந்தார். அகிலா விமல் கல்லூரியில் எஸ் எஃப் ஐ தலைவராக இருந்தவர். டில்லியில் மேல் படிப்பு படிக்கும் போது எஸ் எஃப் ஐயின் தேசிய நிர்வாகியாக இருந்தார். இப்போது சிவப்பை எறிந்துவிட்டு காவிக்கு மாறி துறவியாகியுள்ளார். அகிலா விமல் கும்பமேளாவில் புனித நீராடி துறவியானார். இவரது பெயர் தற்போது அவந்திகா பாரதி என்று மாற்றப்பட்டுள்ளது.
அதேபோல் ஜூனா அகாடமியின் டெண்டில் கேரளாவைச் சேர்ந்த முன்னாள் எஸ் எஃப் ஐ தலைவரின் மனைவி பங்கேற்றதும் கவனத்தை ஈர்த்தது. கேரளாவைச் சேர்ந்தவர் சைமன் பிரிட்டோ கல்லூரி படிக்கும் போது இடதுசாரி சிந்தனைக்கு அடிமைப்பட்டு எஸ் எஃப் ஐயில் செயல்பட்டு மாணவர் அரசியல் மோதலில் கத்தி குத்துப்பட்டு உடலின் ஒரு பகுதி தளர்ந்து வாழ்நாள் முழுவதும் வீல்சேரில் இருந்து இறந்தவர். இவரது மனைவி ஜீனா பாஸ்கர் கணவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அவரை பராமரித்தவர். இவரும் இடதுசாரி பாதையில் பயணித்தார். பல்வேறு இடையூறுகளுக்கு மத்தியிலும் அதே பாதையில் பயணிக்கும் இவர் தற்போது டெல்லியில் வசித்து வருகிறார். இவரும் இந்த கும்பமேளாவில் புனித நீராடியுள்ளார். இதேபோல் நாடு முழுவதும் இருந்தும் பல தோழர்கள் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் பிரயாக்ராஜ் வந்து அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களிலிருந்து விலகி புண்ணியம் கிடைக்க புனித நீராடியுள்ளார்கள். மதம் மாறினாலும் புரட்சி பேசினாலும் ஒவ்வொரு ஹிந்துவின் அடி மனதிலும் இருப்பது சனாதன தர்மமே என்பதை இந்த சம்பவங்கள் சொல்லாமல் சொல்கின்றன.